அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாய் என்று சொல்லப்படும் சூரத்துல் பாத்திஹாவின், அதாவது அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரை, பாகம் முப்பத்தி நாலு. இதில் கனவுகள் இறைவனின் கட்டளை ஆகுமா என்பதை பற்றி தெளிவாக நம்ம அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதாவது சூரத்துல் பாத்திஹாவுடைய விளக்க உரை என்பது இந்த மார்க்கத்தின் பேசிக்காக பண்டமண்டலாக முதலாவது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கின்ற அல்ஹம்து சூரா என்பது முழு திருமறை குரானுக்கும், அதாவது ஒட்டுமொத்த நூற்றி பதினாலு அத்தியாயங்களுக்கும் அன்னையாக, பிறப்பிடமாக, விளக்க உரையாக அமைந்திருப்பது தான் முதல் அத்தியாயமாக சொல்லக்கூடிய இந்த அல்ஹம்து சூராவுடைய விளக்கம் என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம். அதை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். இதில் இந்த கனவுகளை பற்றி அல்லாஹ்விடம் மட்டும்தான் உதவி தேட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மனமுரண்டாக தாங்கள் தரப்பில் மற்றொரு வாதத்தையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். என்ன அந்த வாதம்? அல்லாஹுவை தவிர வேறு யாரிடமும் பிரார்த்திக்க கூடாது என்றால் மகான்கள் எங்கள் கனவில் வந்து தர்காவுக்கு வருமாறு எங்களை அழைக்கிறார்கள். மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்துக்கு மகான்கள் எப்படி அழைப்பார்கள் என்று ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். கனவுகள் என்றால் என்ன என்பதை பற்றி இவர்கள் சரியான முறையில் அறியாததுதான் இந்த மூடத்தனமான ஒரு வாதத்துக்கு காரணம். யார் கனவில் என்னை காண்கிறாரோ அவர் என்னையே கண்டார். ஏனென்றால் சைத்தான் என்பவன் என் வடிவில் வரமாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில நூற்றி பத்தாவது ஹதீஸாக ஆயிரத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் வடிவத்தில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் வடிவத்தில் தவிர மற்ற எவருடைய வடிவத்திலும் எவருடைய பெயரை கூறிக்கொண்டும் சைத்தான் கனவில் வருவான் என்பதுதான் இந்த ஹதீஸின் கருத்தாகும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வடிவத்தில் தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வடிவத்தில் சைத்தான் வர முடியாது. மற்ற எவருடைய வடிவத்திலும் எவருடைய பெயரை கூறிக்கொண்டும் சைத்தான் கனவில் வருவான் என்பதுதான் இந்த ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய கருத்து. கனவில் வரக்கூடியவர் நான் தான் அப்துல் காதிர் ஜிலானி என்று கூறுவதால் அவர் அப்துல் காதிர் ஜெயிலானியாக மாட்டார். சைத்தான் தான் கனவில் வந்து நான் தான் அப்துல் காதிர் ஜெயிலானி என்று கூறுவான். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு செயலுக்கு, தர்காவில் பிரார்த்தனை செய்யும் செயலுக்கு அழைப்பு விடுப்பதிலிருந்து வந்தது சைத்தான் தான் என்பது உறுதியாக நம்ம விளங்கிக் கொள்ளலாம். கனவில் ஒருவரை நாம் பார்த்து அடையாளம் காண்பது என்றால் அவரை நேரடியாக நாம் பார்த்திருக்க வேண்டும். அப்போ தான் நம்ம இன்னார் வந்தார்னு சொல்ல முடியும். நாம் நேரில் சந்திக்காத ஒருவரை கனவில் பார்த்து இன்னார் என்று கண்டுபிடிக்க முடியவே முடியாது, இல்லையா? அப்போ கனவில் அப்துல் காதர் ஜெயிலானியை பார்த்தவர்கள் அவர் காலத்தில் யாருமே வாழ்ந்தவராக இருக்கவில்லை. அவரை அவர்கள் நேரடியாக நேரடியாக பார்த்தும் இருக்கவில்லை, பார்த்தது கிடையாது. இவர்தான் அப்துல் காதர் ஜெயிலானி என்று எந்த ஒரு வீடியோவோ எந்த ஒரு புகைப்படமோ கிடையாது. பிறகு எப்படி இவர்கள் இவர்தான் அப்துல் காதர் ஜெயிலானி என்று கண்டுபிடித்தார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். கனவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம் இருக்கிறது. அதாவது கனவில் ஒருவர் வருகிறார் என்றால் அவரே வருகிறார் என்று பொருள் இல்லை. உதாரணமாக என்னை நீங்கள் கனவில் காண்கிறீர்கள், நீங்கள் என்னை கனவில் காண்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. நான் நேற்றிரவு உங்கள் கனவில் வந்தேனே என்று என்னால் அவரிடம் கூறவும் முடியாது. கனவில் என்னை யாராவது கண்டாலும், நான் எதையாவது கனவில் வருவதாக கண்டாலும் அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு மகானை கனவில் கண்டால் கூட அந்த மகானுக்கு இன்னார் கனவில் நாம் வருகிறோம் என்பது அவருக்கே தெரியாது. அல்ல நல்ல நோக்கத்திற்காகவும் அல்லது சோதித்து பார்ப்பதற்காகவும் கனவுகளில் பலவிதமான காட்சிகளை எடுத்து காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மார்க்கம் முழுமைப்பட்டு விட்டது என்பதால் மார்க்க சம்பந்தமான எந்த ஒரு உத்தரவும் கனவில் வராது. இது தெளிவாக முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தின் கட்டளைகளுக்கு எதிரான எந்த ஒரு உத்தரவும் அல்லாவிடமிருந்து கனவில் வராது. இதை உறுதியாக நம்ப வேண்டும். எனவே ஒரு மகானையே கனவில் கண்டாலும் அவர் என்ன கூறினாலும் அவர் மகானும் அல்ல, அவர் கூறுவது மார்க்கமும் அல்ல.
அது உண்மையான செய்தி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வதை போல் ஒருவர் கனவு கண்டால் காலையில் எழுந்தவுடன் யாரும் போய் கிணற்றில் விழுந்து சாக மாட்டோம். பெரும் தொகையை ஒருவருக்கு கொடுப்பதை போல் நாம் யாரும் கனவு கண்டால் விழித்த உடனே அந்த தொகையை அவரிடம் கொடுத்து விட மாட்டோம். கனவுல பார்க்குறோம், பெரிய ஒரு தொகையை கொண்டு கொடுப்பது போல எந்திரிச்ச பிற்பாடு கொண்டு கொடுப்போமா? மாட்டோம். அப்போ உலக விஷயங்களில் மட்டும் மிகவும் விழிப்போடு தான் நாம் நடந்து கொள்கிறோம். கனவில் கண்டதையெல்லாம் செய்ய முடியுமா என்று கேள்வி கேட்டு கனவில் காண்பதை நடைமுறைப்படுத்தாமல் என்ன அதை தவிர்த்து விடுகிறோம். ஆனால் மார்க்க விஷயத்தில் தான் மார்க்க விஷயத்தில் தான் கனவை காரணம் காட்டி நாசமாகி விடுகிறோம் இல்லையா? இதெல்லாம் எதில் நடக்குது? கனவுல நடந்த விஷயங்களை மட்டும்தான் காரணம் காட்டி இல்லை தான் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடும். நபிமார்களின் கனவுகள் தான் முழுக்க முழுக்க வகியாகும். இதன் காரணமாகத்தான் தன்னுடைய மகனை அறுப்பதாக கனவு கண்ட இப்ராஹிம் நபி அவர்கள் அதை நடைமுறைப்படுத்த தயாரானார்கள். மற்ற எவரது கனவும் நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் அல்ல. நமக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய சில பயன்கள் முன்கூட்டியே சில நேரத்தில் கனவு மூலம் அறிவித்து காட்டப்படலாம். ஆனால் மார்க்க கட்டளைகள் ஒன்று கூட கனவில் வராது. இதை புரிந்து கொள்ள நமக்கு தெளிவாக உதவக்கூடிய நபிமொழி இதுதான். அதாவது நற்செய்தி கூறக்கூடியவை தவிர, நல்ல செய்திகளை தவிர வகியில் எதுவும் மிச்சமாக இருக்கவில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நற்செய்தி கூடியவை என்றால் என்ன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நபி தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அவைகள்தான் நல்ல கனவுகள் என்று. அப்ப நல்ல கனவு யாருக்கு வருதோ அது நற்செய்தி. அது யாருக்கு வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம். இதை நீங்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு, பாருங்க. அப்ப நற்செய்திகள் தான் கனவில் வர முடியுமே தவிர மார்க்கத்தின் எந்த ஒரு சட்டமும் கனவில் வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் வடிவில் சைத்தான் வரவே மாட்டான் என்பதால் அவர்களை கனவில் காண முடியும் அல்லவா என்று சிலர் கேட்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய உருவத்தில் என்ன பண்ண மாட்டான், சைத்தான் வரமாட்டான்னு இருக்கு. சரி, அப்ப அவர்களை நம்ம கனவுல கண்டா காண முடியுமல்ல காண முடியுமில்ல என்று ஒரு கூறுகட்ட கேள்வியை சிலர் மக்கள் முல்ல முன்வைத்து ஏமாற்றுகிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? யார் என்னை கனவில் காண்கிறாரோ அவர் என்னை விழிப்பிலும், அதாவது நேரடியாக காண்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனுடைய விளக்கம் இதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக கனவில் கண்ட பின் நேரிலும் அவர்களை காண முடியும் என்றால் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது தான் சாத்தியமாகும் இல்லையா? இப்போ பார்க்க முடியுமா யாராவது? எப்போ இதை சொன்னாங்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு முன்னால், அந்த நேரத்தில் யாராவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டிருந்தா மறுநாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண முடியும். அந்த நிலையில் வச்சு தான் இந்த செய்தி சொல்லப்படுது. அப்போ இன்னைக்கு எவனாவது ஒருத்தன் என்னுடைய கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க, நான் பார்த்தேன்னு ஒருத்தன் வந்து சொன்னான்னா இவனுக்கு எப்படி தெரியும் அது அவன் பார்த்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மரணத்துக்கு பிற்பாடு யாரும் பார்க்க முடியுமா? ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருடம் ஆயிடுச்சு அவங்க மரணிச்சு. இன்னும் எவனாவது வந்து இப்போ பார்த்தேன்னு சொன்னான்னா இது பொய்யா இல்லையா? ஆக கனவில் கண்ட பின் நேரிலும் அவர்களை காண முடியும் என்றால் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது தான் சாத்தியமாகும். மதினாவை சுற்றியுள்ள கிராமங்களில் வாழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பார்கள். விடிந்தவுடன் அவர்கள் நேரில் காணும் பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவான். இன்றைக்கு ஒருவர் கனவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தால் விழித்தவுடன் நேரில் அவர்களை பார்க்க முடியாது. முடியுமா? முடியாது. எனவே அவர்கள் நபிகள் நாயகத்தை கனவில் பார்ப்பது என்பது பார்க்கவில்லை என்பது தெளிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தவுடன் அவர்களை உலகில் யாரும் கனவில் காணவே முடியாது என்பதற்கு இந்த மேற்கண்ட நபிமொழி மிக தெளிவான சான்றாக இருக்குது. கனவுகள் பற்றிய இந்த விளக்கத்தை அறிந்து கொண்டால் அல்லாஹ்வை தவிர எவரிடமும் பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள் என்பதை இந்த சமுதாயம் விளங்கிக் கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களுடைய அறிவுகளை எந்த ஒரு மார்க்க அறிஞருக்கும் மகானுக்கும் அடகு வைத்து விடாதீர்கள். நாம் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மட்டும்தான் கட்டுப்பட வேண்டும் என்பதுதான் சஹாதத்து கலிமா நமக்கு சொல்லக்கூடிய சத்திய வார்த்தை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. இதுதான் அடிப்படை. இதுதான் அல்லாவுக்கும் நமக்கு உள்ள அக்ரிமெண்ட். இதன் அடிப்படையில் தான் நாம் செயல்பட வேண்டும். எனவே அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் முழுமையாக நம்பி, அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நமக்கு சொன்னார்களோ, செய்ய சொன்னார்களோ, கற்றுத் தந்திருக்கிறார்களோ அவைகளை மட்டும் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் மறுமையில் வெற்றி பெற முடியும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று அன்போடு ஒரு கோரிக்கை முன்வைத்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி.